சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni Sivachariyar. Peacock T V channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப பற்பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தியில் ஆரம்பிக்குது. அதே போல் முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி அப்படின்னு வருது. ரொம்ப அற்புதமாக பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மாதம் வருகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் தான் வந்து சூரிய பகவானினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. மே மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரமானது இருக்குங்க. அதனால் இந்த மாதம் கத்திரி வெயில் வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த கத்திரியிலே செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இருக்கு. மு முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதை என்னங்கிறதையும் கவனிப்போம். அதே மாதிரி இந்த மே மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் வரும். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது தான் வந்து முருகப்பெருமான் அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாசத்துல தான் வருது. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் நாலாம் தேதி, மே மாதம் ஒன்பதாம் தேதி, மே மாதம் பதினொன்னாம் தேதி, பதினாலு, மே பதினாறு, மே பதினெட்டு, பத்தொன்பது, மே இருபத்தி மூணு, அதே போல் மே இருபத்தி எட்டு அப்படின்னு எல்லா நாட்களுமே இதில் மாதத்தில் சொன்ன மேற்கூறிய எல்லா நாட்களுமே சுப முகூர்த்த நாட்கள் வருது. அதனால் இந்த மாசத்துல அநேகமான முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் வருதுங்க. கூடுதலாக இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல மே மாதம் ரெண்டாம் தேதி ஆதிசங்கரர் அவர்கள் அவதாரம் செய்த சித்திரை மாசத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் வருது. அதில் தான் ஆதிசங்கரர் அவ பகவத் பாதாள் வந்து அவதாரம் செய்தது. அதே போல மே மாதம் எட்டாம் தேதி மே மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருகிறது. மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதே போல மே மாதம் பதினாறாம் தேதி ரொம்ப சிறப்பான விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. மே மாதம் பனிரெண்டாம் தேதி தான் சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா விதமான தேவதைகளுக்கும், அதாவது வந்து சிவபெருமானாகட்டும், பெருமாள் ஆகட்டும், அதே போல தாயார் மகாலட்சுமி ஆகட்டும், அம்மன் வந்து பார்வதி அன்னை ஆகட்டும், எல்லா தேவதைகளுக்கும் சிறப்பானது. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே தான் வந்து சித்திரகுப்தன் அவர்கள் நம்மளுடைய பாப்ப கணக்கை சரிபார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளது நம்பிக்கை. அதனால தான் வந்து இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியில எழுத்தாணி, ஏடு, நோட்டு, பேனா, புஸ்தகம், அதே போல ஒரு முறத்துல வச்சு இதை வந்து முடியாதவங்களுக்கு இதை தானம் செய்வாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யறது. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது. மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் இந்த சனி பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையில பெரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வருதுங்க. அதுவும் வந்து அஸ்வத்த பிரதக்கணம் செய்வதற்கு உகந்தமான நாள் இந்த அமாவாசை. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத சிவரூபிணே அக்ரத விஷ்ணு ரூபாய விரக்ஷ ராஜாயத்தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறத செய்வாங்க. அதானங்க அஸ்வத்த பிரதக்கணம் அப்படின்னா, அமாவாசை திங்கட்கிழமையிலே என்றைய தினம் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் செய்யக்கூடியதுதான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறது. அதாவது அரச மரம், வேப்ப மரம் இரண்டு மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல அதுல வந்து அந்த மரம் இரண்டு இருக்குமாக விஷ்ணு மகாவிஷ்ணு மகாலட்சுமியாக, அதே போல பார்வதி பரமேஸ்வரனாக பாவனை செய்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று வைப்பாங்க. அந்த விருட்ச கல்யாணம்னு பேர். இந்த விருட்ச கல்யாணம் முடிந்த அந்த க்ஷேத்திரத்துல தான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்ய வேண்டும். அது போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இது போல வந்து இந்த அஸ்வத்த பிரதக்கணம் வருகிறது. அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி விருட்சங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரச மரம், வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல அந்த விருட்சத்தை வணங்கினால் நமக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல பல எண்ணற்ற நல்ல விஷயங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மே மாசம் வருது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமா இந்த மே மாசம் என்ன பலன் இருக்கு, எதெல்லாம் ஒரு பிளஸ் இருக்கு, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன மைனஸ் இருக்கு, எந்த சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மிதுன ராசி ஆகியவங்களுக்கு இந்த மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா கேளுங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சியாக இருக்குதுங்க. ஜென்மத்துக்கு தான் வரார் குரு பகவான். ஆஹா, ஜென்மத்துக்கு வராரே அப்படின்னு பயப்படாதீங்க. முதல் விஷயம், ஜென்மத்தில் வந்துட்டாரு, இந்த இந்த ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்களே, என்ன பயம், இப்போ என்னத்தை பண்ணுவாரா அப்படின்லாம் பயப்படாதீங்க. என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன், எதில் கவனமாக இருக்கணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். முதல் விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருப்பது என்ன அப்படின்னா, அந்த மாசத்துல உங்களோட ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவானினுடைய நிலைப்பாடு ரொம்ப நன்னா இருக்கு. முதல்ல பதினொன்னாம் பாவத்துல இருந்து தான் அந்த மாதத்துல வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து வரைக்கும் இருக்காரு. அடுத்ததாக உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வராரு. சரிங்களா? உங்களுடைய ராசிநாதனுடைய ஸ்டாண்டு ரொம்ப ஸ்டாண்ட், அருமையான ஸ்டாண்டு. முதல்ல அவர் இருக்கிறது லாபஸ்தானத்திலே இருக்கிறார். அதனால இந்த மாசம் ஓரளவுக்கு இல்லை, அருமையான லாபங்கள் ஏற்படக்கூடிய விஷயம். ஆனால் செலவும் இருக்கும். ஆனால் லாபம் மட்டுமே இருந்தால் மட்டும் போருமா? செலவும் இருக்கும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி வந்து லாபம் பன்மடங்காக உயரும், அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால லாபம் வருது தாம் தூமும் செலவு பண்ணிடுவோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அதுக்கு தான் சொன்னேன் செலவும் இருக்கு. அதனால அந்த செலவுல நீங்க என்ன பண்ணணும்னா கவனிச்சு செலவு பண்ணணும். தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். பொதுவாகவே செலவை குறைக்கிறதுக்கு என்னங்க ஐடியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அருமையா சொல்றேன் உங்களுக்கு. இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய ஒரு செலவு இருக்கு இல்லையா, இதை இந்த மாதம் செய்யாமல் அடுத்த மாதம் செய்வோம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடுவது. இன்றைய செய்யாமல் நாளைக்கு செய்வோம், அல்லது நாளை மறுதினம் செய்வோம், அடுத்த வாரம் செய்வோம் அப்படின்னு நீங்க அதை தள்ளி போடும் போதே உங்களுக்கு அவசியமான செலவு இப்போ நித்தியம் எப்படி நம்ம சாப்பிடணுங்க, அரிசி, பருப்பு, மிளகாய், உப்பு, புளி, காரம், காய்கறிகள், இதெல்லாம் அன்றாடமாக வாங்க வேண்டிய செலவுகள் இல்லைங்களா? ஆனால் இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அன்றாடம் நான் வாங்கக்கூடிய பொருட்களில் அதிகமாக நாம் வந்து அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நம்ம அதை எடுத்துக்கொண்டால் பெரிய விஷயம். முப்பது சதவீதம் நம்ம வேஸ்ட்டு தான் பண்ணுறோம். இதுதான் உண்மை. சாப்பாடாக இருக்கட்டும், அல்லது காய்கறியாகவே தூக்கி போடுவோம், அல்லது நம்ம வாங்கின அந்த பொருளே வேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தேவையற்ற செலவுகளை முடிந்த அளவுக்கு குறைக்க வேண்டியது யாருக்கு முக்கியமோ இல்லையோ, மிதுன ராசியாகிய உங்களுக்கு மிக மிக முக்கியம். அதனால தேவையற்ற செலவுகளை கவனமா இருங்க. ஆனா பொருளாதாரம் வராம இருக்குமானா ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். ஆனா செலவுகளையும் கவனமாக நீங்க இருக்க வேண்டும். அடுத்ததாகத்தான் இப்போ இந்த குரு பகவானுக்கு வருவோம். குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்துக்கு வரார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அவர் வந்தாலும் கூட சில விஷயத்துல தயக்கம், சில மாற்றங்களை கொடுத்தாலும் கூட அவருடைய பார்வை உங்களுக்கு நன்மையை தருது மிதுன ராசிக்காரங்களுக்கு. குறிப்பா ஏழாம் பாவத்தை பார்க்கிறாரு. அதனால வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அவங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குது அப்படின்னா கல்யாணம் சட்டுன்னு முடிஞ்சிட போகுது. அஞ்சாம் பாவத்தை பார்க்கறாரு. அஞ்சாம் பாவம் எப்பெல்லாம் பார்வை பெறுதோ அப்போ ஆறாம் பாவத்தினுடைய தன்மையை நீக்க செய்து, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய தன்மை என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடினமான உடல் உழைப்பு, கஷ்டப்பட்டு ஜீவிதம் பண்ணுவது, அடிமையாக இருக்கக்கூடிய வேலைகள், கடன் சுமைகள், எதிரிகளின் தொல்லைகள், உடல் வியாதிகள் எல்லாமே ஆறாம் பாவம் தான். அதனால அந்த ஆறாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் பாவத்தை குரு பார்வை இருக்கு. அதனால மேல சொன்ன பாருங்க, இது எல்லாமே மாறிடும். கடன் சுமை இருக்கா வெகுவாக இப்ப வரக்கூடிய காலத்துல குறைஞ்சிரும். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, மனசுக்கு திருப்தி இல்லாத வேலை செய்றீங்க, அடிமை மாதிரி நான் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, ஆனா சம்பளம் உயரவே மாட்டேங்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லாமே மாறிடும் வரக்கூடிய காலத்துல. அதனால இப்ப இந்த குருவினுடைய பார்வை இப்பேற்பட்ட ஒரு பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு தரவிருக்கிறது. அடுத்ததாக முக்கியமான ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய பெயர்ச்சி பதினஞ்சாம் தேதி இந்த சூரிய பெயர்ச்சி ஏற்படுது. இந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த வியாழக்கிழமையில வருதுங்க. இந்த மே மாசம் ஏற்படக்கூடிய சூரிய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். ஏன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்திற்கு மூணாம் அதிபதி வரக்கூடியது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, குடும்பத்துடன் ஒரு இன்ப சுற்றுலாக்கள் செல்லுவதுக்கெல்லாம் ஒரு சாதகமா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் பாவம் வலிமையான வெளியூர் போறது, சொந்த ஊர்ல இருந்து வெளியிடம், வெளி மாநிலம், வெளி நாட்டுக்கு போறது எல்லாமே ஏற்படும். அதனால ஒரு சுற்றுலா போயிட்டு வருவதற்கோ அல்லது வேலை நிமித்தமா வெளியூர் வெளிநாடு போவதற்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து இரண்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய சந்திரனுடைய பொசிஷன் நல்லா இருக்கனால குடும்பத்துடன் சென்று வருவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி இந்த மாசத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானாகட்டும் ராகு பகவானாகட்டும் அதை குரு பார்க்கிறார் இல்லைங்களா? அதனால வந்து ஐயப்ப சுவாமியினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் இருக்கு. இந்த மாசத்துல வந்து நாலு புதன்கிழமை வருது. ஏப்ரல் மாசம் மே மாசம் ஏழாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு ஆகிய நான்கு தினங்கள் மே மாதத்துல புதன்கிழமை வருது. இந்த புதன்கிழமையில ஐயப்பன், ஐயனாரு, அதே போல சுடலை மாடசாமி, கருப்பண்ண சுவாமி, சங்கிலி கருப்பன், லாட்ட சன்னியாசி, இந்த மாதிரி என்ன மாதிரி இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் இருக்காங்களே ஐயனார் மாதிரி, இந்த ஐயனார் சுரூபமாக இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு புதன்கிழமையில விளக்கு ஏற்றி துளசி மாலை அர்ச்சனை செய்து வாருங்க. நல்ல பலன் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இது போல இந்த மாதத்தினுடைய ராசி பலன் பார்க்கும்போது நீங்க கவனிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு நான் சொல்லும் போது இப்ப சனி பகவானை ஸ்புடம் பண்ணும்போது கும்பத்துல இருக்கிறத வச்ச மாதிரி தான் உங்களுக்கு பலனை சொல்லிட்டு இருக்கோம். இது பார்க்கும்போது என்னங்க சனி பயிற்சியில ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன இன்னும் சனி மாறாம அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லலாம்னு நினைக்கலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சி கிடையாது வாக்கிய முறைப்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தாங்க சனி பயிற்சி. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான கோயில்கள், அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரக கோவில் இருக்கு இல்லையா, தமிழகத்துல இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய திங்களூர் கோயிலாகட்டும், அதே போல அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், அதே போல குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற கோவில்களாகட்டும், அதே போல வந்து சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு, எள்ளூர், எல்லத்தூர், நிறைய கோவில் இருக்கு. எல்லா கோவிலாகட்டும், அதே போல வந்து ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், அதே போல வந்து நாகேஸ்வரன் கோவில், எல்லா கோவிலாகட்டும், கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் போன்ற பல விதமான கோவில்கள், திருவண்ணாமலை கோயிலாகட்டும், எல்லா கோவில்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. எல்லாருமே சனி பெயர்ச்சியை மே மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்பதாங்க சனி பெயர்ச்சியை அனுஷ்டானம் பண்றாங்க. அப்பதான் வந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி தான் இந்த திருக்க அனுஷ்டானத்தை பண்ணணும். அதனால அப்பதான் நமக்கும் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வோம். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமஹ.